அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் BVRH Shastri. நான் அரிஸ்டோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் நெஃப்ராலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது சிறுநீரகம் பார்க்க சிறப்பு மருத்துவராக இருக்கேன்.
மதுரை மாவட்டத்தில் அதிநவீன வசதிகளை கொண்ட டயாலிசிஸ் சிகிச்சை பிரிவு அரிஸ்டோ சிறப்பு மருத்துவமனையில் 24 மணி நேரமும் செயல்படுகிறது.
ரத்த கொதிப்பு, சுகர் கூட ரத்த கொதிப்பு சேர்ந்து இருக்கும்போது வந்து இந்த சிறுநீரகத்துக்கு பாதிப்பு வரத்துக்கான ரிஸ்க் வந்து இன்னமும் ஜாஸ்தி ஆகும். ஸோ சுகர் இருக்கும் ரத்த கொதிப்பு வந்து எப்போவுமே குறைக்கிறதுக்கு வந்து ரெண்டு வகையாக நம்ம குறைக்கலாம். ஒன்று, மாத்திரை மூலமாக சாப்பிட்றதுல வந்து குறைக்கலாம். ரெண்டாவது, நம்ம உணவுல சாப்பாடில் வந்து குறைச்சி ரத்த கொதிப்புமே குறைக்கலாம். இதுக்கு என்னென்ன நம்ம பண்ணக்கூடாத விஷயங்கள் என்னென்னா, அதிகமாக உப்பு இருக்கிற உணவுகள் வந்து நம்ம சாப்பிடவே கூடாது. அதிகமாக நம்ம உப்பு இருக்கிறது வந்து இந்த ஊறுகாய், அப்பளம், அதிகமாக மீன் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண பொருள், இது எல்லாமே வந்து கம்மி பண்ணி சாப்பிட்ருக்கோம்னா we can reduce the risk of hypertension in diabetes. ரெண்டு, இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் அதிகமாக நம்ம we are more depend upon online orders of foods. So இதில் most of the restaurants they usually அவங்க வந்து அவங்க டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக சால்ட் போடுறது, டேஸ்ட் என்ஹான்சர்ஸ் அண்ட் இது எல்லாமே வந்து போட்டு உபயோகம் பண்ணிட்டு தான் வந்து செய்வாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இது எல்லாமே நம்ம சாப்பாடில் சேரும்போது இது அதிகமாக ப்ரெஷர் வந்து கூட்டும். ப்ரெஷர் அதிகமாக திருப்பி கூடிச்சு அப்படின்னா கிட்னி பாதிப்பு வந்து திருப்பி கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு என்ன காரணத்துக்காக கிட்னி ப்ராப்ளம் வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்குதுன்னா, நிறைய பேருக்கு 50-60 வயசுக்கு மீறும் பேருக்கு கை வலி, கால் வலி, இல்லைன்னா மூட்டு வலி, குறுக்கு வலி, இந்த வலிக்கு வந்து நிறைய பேர் இன்னமும் வீட்டாண்டி இருக்கிற மெடிக்கல் ஷாப்லேயே அவங்களா வலிக்கு வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்ற பழக்கம் அதிகமான ஆட்களுக்கு வந்து இன்னமும் இருக்குது. இப்படி டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் அதிகமாக வலி மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறனால வலி மாத்திரை மூலமாகவும் சிறுநீரகம் பாதிப்படுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கும். அது சுகர் ப்ரெஷர் இருக்கிற ஆட்களுக்கு இந்த மாதிரி வலி மாத்திரை சாப்பிடும்போது இன்னமும் ஜாஸ்தி ரிஸ்க் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வலி மாத்திரைகள் நீங்களாக வாங்கி சாப்பிடக்கூடாது.